ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் போத்தீஸ்லேருந்து vasundhara lite பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து vasundhara lite collections தான் பார்த்துட்ருக்கோம். ரேஞ்ச் வந்து two thousand to three thousand வரைக்கும் இருக்குது. இதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க ஆடி தள்ளுபடிக்காக. பட்டு சாரீஸ்க்கு வந்து ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க போத்தீஸில். பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது போத்தீஸில். இந்த வீடியோவில் வந்து நான் சில கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். கான்ட்ராஸ்ட் கலர் காம்பினேஷன் வந்து சாரீ பார்த்துட்ருக்கோம். ஒரு நல்ல ப்ளூ அண்ட் மெரூன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஷைனிங்காக லைட் வெயிட்டாக சாஃப்ட் டைப்பில் இருந்தது சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து two thousand four fifty five. இதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. So five hundred rupees less ஆகும். ரொம்ப அழகான saree. Orange and green colour காம்பினேஷனில் வந்து அழகான பட்டுப்புடவை பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாக புட்டா டிசைன் வந்திருக்கு. பாடி வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. முந்தி வந்து க்ரீன் கலரில் இருக்குது. மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக இருக்குது. டார்க் க்ரீன் கலரில் பார்டரோடு இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் எயிட்டி ஃபைவ். இதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. எனக்கு பிடிச்சிருந்த சாரியில் இதுவும் ஒன்று. நல்ல ரெட் அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. சில்வர் சாரி சாரி இது. பாடி வந்து ரெட் கலரில் வந்திருக்கு. பல்லு வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கோம் க்ரீன் கலரில். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வந்திருக்கு. க்ரீன் கலரில் இருக்கிறது தான் ப்ளவுஸு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து two thousand seven forty five. இதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஒரு நல்ல பிஸ்கட் கலரில் வந்த சாரீ. முந்தி வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து three thousand one eighty five. இதுலேருந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது இந்த சாரீக்கு. நான் காமிச்சிருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு பிடிச்சிருந்த சாரியில் இதுவும் ஒன்று. நல்ல லைட் க்ரீனில் லாவெண்டர் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. முந்தி வந்து லாவெண்டர் கலரில் இருக்குது. ப்ளவுஸ் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க செல்ஃப் டிசைனில். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் வந்த சாரீ இது. சில்வர் அண்ட் காப்பர் சாரீ மிக்சிங்கில் வந்திருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து three thousand three forty five. இதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி two thousand to three thousand range இருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க வசுந்தரா லைட்டில். இனி வந்து அபவ் ஃபைவ் தௌசண்ட் இருக்க வசுந்தரா லைட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ காமிச்சிட்டு இருக்க கலெக்ஷன்ஸோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து six thousand to seven thousand. எல்லாத்துக்குமே வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் சூப்பர் சூப்பராக இருந்தது.
இந்த சாரீ பாருங்கள், செம்மையாக இருந்தது. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு தக்காளி ரெட் கலரில் பார்டர் வந்து செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக இருக்குது ரெட் கலரில். சாரீ ஃபுல்லாகவே வந்து டிசைன்ஸ் வருது. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த சாரீ நேரில் பார்க்குறதுக்கு. Seven thousand three fifty five. இதுலேருந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸும் வச்சுருக்காங்க. நல்ல flowers and green and blue colour combination வந்த சாரீ இது. பார்டருக்கு வந்து லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து ப்ளூ கலரில் வந்திருக்கு. இந்த சாரீஸோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து செவன் தௌசண்ட். இதுலேருந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. எல்லாமே வந்து பியூர் சில்க்குங்க, வித் சில்க் மார்க் லேபிளோடு கொடுக்குறாங்க. இந்த சாரீஸ்க்கு எல்லாமே வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. பியூர் ஜரி சாரீ இதெல்லாம். முந்தி வந்து ப்ளூ கலரில் வந்திருக்கு. பாடி வந்து க்ரீன் கலரில் வந்திருக்கு. ப்ளவுஸ் வந்து எம்போஸ்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து seven thousand three forty five. இதெல்லாம் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஒரிஜினல் சில்க் மார்க் லேபிள் கொடுத்துருக்காங்க. ஒரு டார்க் க்ரீன் கலரில் வந்து காஞ்சிபுரம் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது வைர ஊசி மாடலில் வந்த சாரீ இது லேட்டஸ்ட் கலெக்ஷன். சாரீ வந்து அவ்வளோ கிராண்டாக இருந்தது. ஜரி வந்து நல்ல ஃபைன் ஸ்டைப்ஸாக பண்ணியிருக்காங்க. சுத்தமான பட்டுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து முந்தியோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாக வந்து செக்குடு பேட்டர்னில் ஃபைன் ஸ்டைப்ஸாக இருந்தது. இது பாடியோட டிசைனு செக்குடு பேட்டர்னில் இருக்குது. பியூர் ஜரி சில்க் லேபிளோட கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் க்ரீன் வந்து ப்ளவுஸ்க்கு வருது பிளெயினாக. சின்ன பார்டர் வச்ச saree, pure silk saree. Vasundhara lite கலெக்ஷன்ஸ்லேருந்து பார்த்துட்ருக்கோம். சூப்பர் ப்ளூ கலருங்க. பாடி ஃபுல்லாக புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க பிங்க் கலர் வந்து பல்லோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து டபுள் ஷேடடாக கொடுத்துருக்காங்க. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது இந்த சாரீக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து எயிட் தௌசண்ட் வரும். Pure silk saree, silk mark லேபிளோட கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து அதை விட சூப்பராக இருந்ததுங்க. நல்ல பெப்சி ப்ளூ கலர் சாரீ இது. இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் கலெக்ஷனில் இதுவும் ஒன்று. நல்ல கலர் காம்பினேஷன். ஒரு பெப்சி ப்ளூ கலரில் பாடி ஃபுல்லாக புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. பியூர் ஜரி சாரீ இது. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது இந்த சாரீக்கு. ரொம்ப சாஃப்டாக இருந்தது அதோட ஃபீலு. இதை நம்ம வியர் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. ப்ளவுஸ் வந்து டபுள் ஷேடடாக கொடுத்துருக்காங்க.
ஒரு நல்ல ஃப்ளாரசன்ட் க்ரீன் கலரில் வந்த சாரீ இது. வசுந்தரா lite collections latest ட்ரெண்டிங்கில் இருக்க சாரியில் இதுவும் ஒன்றுங்க. கங்கா ஜமுனா மாடல் சாரீ இது. கங்கா ஜமுனா மீன்ஸ் கீழே ஒரு கலரில் இருக்கும் பார்டர், மேலே ஒரு கலரில் இருக்கும். கீழே இருக்க பார்டர் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. மேலே இருக்க பார்டர் வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க க்ரீன் கலர் வந்து முந்தியோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். முந்தி மாதிரியே தான் வந்து ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் வந்திருக்கு ப்ளவுஸு. பியூர் ஜரி சாரீ இது. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது இந்த சாரீக்கு. ப்ளவுஸ் வந்து ரெண்டு கலர்லேயும் போட்டுக்கலாம். க்ரீன் கலரும் போட்டுக்கலாம், இல்லை பிங்க் கலரும் போட்டுக்கலாம் நம்ம. சாரீ அவ்வளோ ஃபைனாக இருந்தது. இப்போ ஆடி மந்த் முடிய போகுது. ஆடி முடிஞ்சு ஆவணி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நிறைய முகூர்த்த ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஸோ பட்டு சாரீ எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே ஆடி தள்ளுபடி போட்டிருக்கும் போதே வந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேர் அப்படி தான் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ தள்ளுபடியில் இருக்கப்போ வாங்கிட்டா கொஞ்சம் மணி சேவ் பண்ணலாம். நான் என்னோடய பட்டு சாரீ எப்பயுமே வந்து போத்தீஸில் தாங்க வாங்குவேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சாரீஸ்லாம். இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ரெண்டு சாரியுமே வந்து க்ரீன் அண்ட் பிங்க் கலர் வந்து சில்வர் ஜரி சாரீ, நல்ல பெரிய பார்டர் வச்ச சாரீ. இது வந்து சிக்ஸ் தௌசண்ட் ரேஞ்சுங்க. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதுவும் வசுந்தரா பட்டில் லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ். ஒரு லைட் எல்லோ கலர் சாரீ இது. ஆன்டிக் ஜரி பார்டர் வந்து நல்லா பெருசாக இருந்தது. க்ரீன் கலர் வந்து முந்தியோட டிசைன் பார்த்துட்ருக்கோம். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக க்ரீன் கலரில் வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து seven thousand forty five, ten percent discount இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த சாரீ வந்து வசுந்தரா லைட்டில் soft silk sarees. Price range வந்து six thousand and seven thousand ரேஞ்சுங்க. Ten percent discount இருக்குது இந்த சாரீஸ்க்கும். லேட்டஸ்ட்டாக வந்து முகூர்த்தப்பட்டு சாரீ பார்த்துட்ருக்கோம். நல்ல மாம்பழம் எல்லோ கலரில் புட்டா டிசைன் வந்திருக்கு. பல்லு வந்து கோல்டன் கலரில் இருக்குங்க. நல்ல பெரிய பார்டர் வச்சுருக்காங்க கோல்டன் கலரில். இந்த சாரீக்கு வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பியூர் காஞ்சிபுரம் சில்க் சாரீஸு. இந்த சாரீஸ்க்கு வந்து ஏன் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா லைட்டாக மைன்யூட்டாக வந்து டஸ்ட்டு ஏதாவது மிஸ்டேக் ஏதாவது ஜரி விட்டுருக்குது அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப மைன்யூட்டாக தான் இருக்கும், பார்த்தா தெரியாது. எல்லாமே காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ், பியூர் பட்டு எல்லாமே எயிட் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. எல்லாமே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்க சாரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளால் மிஸ்டேக்ஸை வந்து கண்டே பிடிக்க முடியாதுங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த பிளாக் கலர் சாரீ பாருங்கள், சில்க் சாரீ தான் இதுவும், பியூர் பட்டு, காஞ்சிபுரம் பட்டு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது, டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக சூப்பராக இருந்தது. பியூர் காஞ்சிபுரம் சில்க் சாரீ இது. பார்டர் பாருங்கள், பார்டர் டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. முந்தியும் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக பிளாக் கலரில் வந்திருக்கு, பார்டரோட கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் இருக்க சாரீஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். மைன்யூட் மிஸ்டேக்ஸ் இருக்குங்க எல்லாத்துலேயும். லைட்டாக டஸ்ட் இருக்கும், இல்லை நூல் விட்டுருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பார்த்தா நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி சாரீஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து Kanchipuram pure silk sarees, pure சரியில் பண்ண சாரீஸ் எல்லாமே. ரேஞ்சஸ் வந்து டென் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் போட்டிருக்காங்க டிஸ்கவுண்ட்டு. போத்தீஸ்லேருந்து சாமுத்திரிகா பட்டு சாரீஸ் வந்து என்னோட ப்ரீவியஸ் வீடியோவை போட்டிருந்தேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணுங்கள். இது வந்து நல்லா ப்ரௌன் அண்ட் பிங்க் கலர் காம்பினேஷனில் வந்த சாரீங்க. வைர ஊசி மாடலில் வந்த சாரீ இது. இதுக்கும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த க்ரீன் கலர் சாரீ வந்து பரம்பரா பட்டு சாரீ இது. இதுக்கும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. பியூர் சரி சாரீ. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹிப் பெல்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கும் வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. சிம்பிளான டிசைன்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா கிராண்டாக ஆரி ஒர்க் பண்ணதெல்லாம் வச்சுருக்காங்க. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சும் இருக்குது. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.